ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Friends, இன்றைக்கி நம்ம கலந்து பேசிக்க போகிற ஒரு விஷயம் சாபம் வரம். சாபம் வரன்றதெல்லாம் தனித்தனியாக எதுவுமே கிடையாது. அது அவங்கவுங்களே மாற்றிக்கிற கூடிய ஒரு விஷயந்தான் அப்படின்றத நம்ம இப்போ கலந்து பேசிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாபம் வரன்றது வரத்தை சாபமாகவும் சாபத்தை வரமாகவும் அவங்கவுங்களாலே மாற்றிக்க முடியுன்றது தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மகாபாரத கதையில் அர்ஜுனன் ஒரு சாபம் வாங்கிடுவார். அதாவது ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் அவர் சிறந்த ஆணழகன், பராக்கிரமசாலி. அவருக்கு அப்படி ஒரு சாபம் கிடைக்கப்பெறும். அதில் அவர் ஒரு திருநங்கையாக சாபம் வாங்கிடுவார். ஆனால் அந்த சாபத்தை கூட அவர் ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் தனக்கு வரமாக மாற்றிக்கிட்டு சரி பண்ணிக்கிற ஒரு விஷயந்தான் அந்த கதையில் வரும். அதாவது பிரகன்னலை அப்படின்னு ஒரு வருட அஞ்ஞான காலத்தில் அவர் மறந்து வாழ அந்த சாபத்தை பயன்படுத்திக்குவார். பயன்படுத்திக்கிட்டால் அது அப்போ அவருக்கு வரந்தான். அவரை யாருமே கண்டுபிடிக்கல. அந்த மாதிரி ஒரு திருநங்கையாக அந்த சாபத்தை அந்த அர்ஜுனன், நம்ம அர்ஜுனன் அப்படி பயன்படுத்திக்குவார். அதுதான் சாபத்தை வரமாக மாற்றின அவருடைய மனநிலை, அவருடைய அறிவுத்திறன். அதுக்கப்புறம் சில பேர் சாகா வரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சாகா வரமாக இருக்கிறது ஆஞ்சநேயர், மார்க்கண்டேயர்னு சொல்லிட்டு புராண கதைகளில் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவங்க நமக்கு சிரஞ்சீவியாக இருந்து வரம் தராங்க, தெய்வமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த தெய்வங்களை நம்ம வழிபாடு செஞ்சு நமக்கு வேண்டிய நன்மைகளை தேடிக்கிறோம். இதுவே சாகா சாபம் வாங்கின ஒருத்தரும் இருக்கிறாரு மகாபாரதத்திலேயே. அஸ்வத்தாமன் அப்படின்றவர் துரோணாச்சாரியருடைய பிள்ளை. அவர் வந்து சாகா சாபம் வாங்கினவர். அவர் மகாபாரத போரில் மிகப்பெரிய அட்டுழியங்கள், யாருமே செய்யாத அட்டுழியங்கள்லாம் அவர் நிறைய செஞ்சதுனால, மிகப்பெரிய பாவ செயல்களை செஞ்சதுனால, மிகப்பெரிய போர் மீறல்களை செஞ்சதுனால கிருஷ்ணரால் சபிக்கப்படுறாரு. நீ சாகா சாபத்தோட வாழ் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்றாரு கிருஷ்ணர். ஆமாங்க, சாகா வரம் கேள்விப்பட்டு நம்ம அவங்கள கடவுளாக, சாகா வரத்தில் இருக்கிறவங்கள கடவுளாக வணங்கிட்டு இருக்கிறோம், வரம் கேட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். அதிலே வந்து அசுத்தமாக சாகா சாபம் வாங்கி துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. எப்போ சாவு வரும் அப்படின்ட்டு மிகவும் நரகத்தில் இருக்கிறதா இருந்துக்கிட்டு சாவை வேண்டிக்கிட்டு இருக்கிறாராம். கலியுகம் முடிஞ்ச பிறகு தான் அவருக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுக்கப்பட்டிருக்கு. சாவு வந்து அவருக்கு வேணும் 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 அப்படின்ற அளவுக்கு துன்பமாக ரொம்ப நரக வேதனையில் வாழ்ந்துட்டு இருக்கிறதா நமக்கு புராண கதைகளில் சொல்லுது. அதாவது வரத்தை சாபமாகவும் மாற்றிக்கலாம், வரமாகவும் மாற்றிக்கலான்றது தான் இதில் நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். ப்ராக்டிக்கலாகவே நம்ம சில பேர் லைஃப்பில் பார்த்துருப்போம் பாருங்கள். சில பேர் பிள்ளைக்காகவே நிறைய சேர்த்து வைப்பாங்க. அப்படியே ஏகப்பட்ட செல்வ செழிப்பு அந்த பிள்ளைய அப்படி கையில் தாங்கலாக வச்சுருப்பாங்க. அதுக்கு என்ன இல்லைன்னாலும் உடனே வாங்கி கொடுக்கறது, உடனே அதை முதன்மை இடத்துல கொண்டுட்டு வர்றது, அந்த பிள்ளைக்காகவே எல்லாமே செய்யறது அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அந்த பிள்ளை தவறான வழிகளில் போய் நல்லா இல்லாத வாழ்க்கையை தனக்கு சாபமாக மாற்றிக்கிட்டு வாழற வாழ்க்கையும் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு உதாரணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்களும் சொல்லுங்கள், இல்லை நீங்கள் கூட தெரிஞ்சுக்கலாம் மனசார. அப்புறம் நம்ம வெளிப்படையாக ஒருத்தரை பற்றி பேசுவோம். ஜாக்கி சான். ஜாக்கி சானுக்கு அம்மா அப்பா வந்து 7 வயசுலேயே அவரை விட்டு பிரிஞ்சிட்டாங்க. அவரை இட்டுட்டு போய் ஒரு சர்க்கஸ் கூட்டாரத்துக்குள்ளே விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க. தாய் தகப்பனே இல்லாமல் அனாதையாக இருந்த ஜாக்கி சான் அந்த சர்க்கஸ் கூடாரத்தில் யாருமே தட்டி கேட்க ஆள் கிடையாது. தன் போக்கில் வாழ்ந்துட்டு போகலாம், தனக்கு எதெல்லாம் சரின்னு படுதோ தன் இஷ்டம் எப்படியோ அப்படிலாம் இருந்துட்டு போயிடலாம். ஆனால் அந்த இடத்துல கூட தன்னுடைய வாழ்க்கையை ஒரு வரமாக மாற்றிக்கிட்டார். தன்னை கேட்க ஆள் இல்லைன்னப்போ அதை நல்ல செயலுக்கு தன்னை தடுக்கவும் ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி நல்ல செயல்களை செய்ய ஆரம்பித்தார். அங்கே சர்க்கஸ் கம்பெனியில் சேர்ந்ததுனால தான் அவர் நமக்கு நிறைய சாகசங்கள்லாம் செஞ்சு காட்டுறாருல, அவர் அங்கே கற்றுக்கிட்டது தானா. அங்கே கற்றுக்கிட்டு நிறைய அந்த ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணி நுணுக்கங்களை கற்றுக்கிட்டு திரைப்படங்கள் மூலிமா அவர் உலக கதாநாயகனாக உலக புகழ்பெற்றவராக மாறியிருக்கார். ஜாக்கி சான் சொன்னால் இன்றைக்கி பிறக்கிற குழந்தையிலேருந்து வயதானவங்க எல்லாருக்குமே தெரிகிற ஒரு மிகப்பெரிய வரம் பெற்ற மனிதராக அவர் சாதிச்சு காட்டினார். தாய் தகப்பன் இல்லையே, நான் சபிக்கப்பட்ட வாழ்க்கையில் இருக்கனே, அனாதையாக இருக்கிறனே, வருமானம் இல்லாமல் உணவு இல்லாமல் இருக்கிறனே அப்படின்னு சொல்லிட்டு இல்லவே இல்லை. அவர் மிகப்பெரிய சாதனை மிக்க மனிதராக மாறியிருக்கார். அது அவருடைய வாழ்க்கையில் சாபமான வாழ்க்கையாக இருந்தாலும் வரம் கொடுத்த வாழ்க்கை மாதிரி அவர் மாற்றிக்கிட்டார். அதனால் சாபம் வரன்றதெல்லாம் நாம் நம்மளால் மாற்றிக்க முடியும். இன்றைக்கி நமக்கு என்ன இருக்கோ அதை நம்ம வரமாக பார்க்க கற்றுக்கிற மனப்பான்மையும் அறிவு கூர்மையும் நமக்கு வேணும். எதுக்குமே வரம் கூட சில பேருக்கு எனக்கு இதெல்லாம் ஏன் இருக்குன்னே தெரியல, எதனால தான் நான் கெட்டு போயிட்டேன், இதனால தான் நான் முன்னேறல அப்படின்னு வரங்களை கூட சாபம் மாதிரி பேசி வீணாக போகிற மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. என்ன இருந்தாலும் நம்மக்கிட்ட அது கண்டிப்பாக அது நம்ம வரத்துக்கு தான் அப்படின்ற அறிவு நம்ம எடுத்துக்கணும். மனப்பக்குவத்தை மலை அளவு வளர்த்துக்கணும். சாதாரணமாலாம் வளர்த்துக்கிட்டு அப்பப்போ மனசு ஒழிஞ்சு போகக்கூடாது. இது நமக்கு வரம், இந்த வரத்தை வச்சுக்கிட்டு நம்ம இதில் சாதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னுக்கு வரணும். அது சாபம்லாம் எதுவுமே கிடையாது, நம்ம கையில் கிடைச்சது எல்லாமே வரம்தான் அப்படின்ற மன தெளிவோட நாமும் இருப்போம். நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அந்த தைரியத்தை கொடுப்போம். நம்ம கூட இருக்கிற சின்ன சிறு சந்ததியினருக்கும் நம்ம இதை சொல்லிக் கொடுப்போம். வரோன்றது நாம் உருவாக்கிக்கூடியதான், சாபன்றது நாமளே அதை எடுத்துக்காமல் வீணாக போக்கிக்கிறதுக்கு தான் சாபம் அப்படின்றத நம்ம பகிர்ந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வித்தியாசமாக நம்ம கலந்து பேசிக்கிறதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். Thank you friends, thank you so much.